நல்லா பெரிய ஹோமாக இருக்கும் போட்டிருக்கேன். ஆ, நல்ல இடமா தான் இருக்குது. டேய் ராம், நீ ஏன்டா வருத்தமாக இருக்க? ஏய் போடா ஃபூல், இதுக்காக போய் நீ வருத்தப்படாதடா. பாரு, நல்ல இடத்துல தானடா என்னை கொண்டு வந்து விட்டுருக்க. இதை பார்க்கும்போது எனக்கு சின்ன பையனாக இருக்கும்போது முத முதல்ல ஒன்று ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக வேண்டி கூப்பிட்டு போகும்போது எந்த ஸ்கூல் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தேடி தேடி போனேன்டா. அதே மாதிரி தான் இப்போ நீ என்னை ஒரு நல்ல ஹோமில் கொண்டு வந்து சேர்த்துருக்க. நான் உன்னை ஸ்கூலில் முத முதல்ல கொண்டு வந்து விட்டுட்டு வெளியே வரும்போது நீ அப்பா என்னை விட்டுட்டு போகாதீங்க, என்னை விட்டுட்டு போகாதீங்க அப்பா அப்படின்னு என் பின்னாலேயே ஓடி வருவேன். ஆனால் நான் என் மனசு கல்லாக்கிக்கிட்டு உன்னை திரும்பி கூட பார்க்காம வந்துடுவேன்டா. உங்கள் மிஸ்ஸு உன்னை விரட்டி பிடிச்சிக்கிட்டு போவாங்க. நான் அந்த காம்பவுண்டுக்கு வெளியே வந்துட்டு மெதுவாக எட்டி பார்ப்பேன். நீ திரும்பி பார்த்துக்கிட்டே அப்பா அப்பா அப்படின்னு கத்திக்கிட்டே போவேன். ஆனால் இன்னைக்கு நான் அந்த மாதிரி வரமாட்டேன்டா. ஏன்னா எனக்கு உன்னோட சந்தோஷம் தான் முக்கியம். ஏன்னா என்னால் உன் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது எனக்கு பிடிக்கலப்பா. அப்பா என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். உங்கள் அம்மா இருந்திருந்தா எனக்கு இந்த மாதிரி நிலைமையே வந்திருக்காதுடா. அவ சொல்லும்போது நான் கேட்கல, எவ்வளவோ சொன்னா, எல்லாத்தையும் பிள்ளைங்களே எழுதி எழுதி வச்சிடாதீங்க, உங்களுக்குன்னு கொஞ்சம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே கேட்கல. நாளைக்கு நம்ம பிள்ளை நம்ம கஞ்சி ஊத்தாமலா போயிடுவான் அப்படின்னு தான் நினைச்சேன். ஏய், உன் பிள்ளைங்க மேலே நான் ரொம்ப பாசத்தை வச்சுட்டேன்டா. இப்போ அதுக்கு ஸ்கூலுக்கு போயிருக்க நேரம் பார்த்து என்னை இந்த மாதிரி கூட்டம் வந்து விட்டுட்டியே, அதுக்கு வந்த உடனே தாத்தா இங்கே தாத்தா இங்கே தேடுவாங்கடா. என்ன சொல்லுவேன், எப்படி சமாதானப்படுத்துவேன்? பரவாயில்லடா, பரவாயில்ல, நான் என்னுடைய ஆசைகளெல்லாம் அடக்கி வச்சுக்கிறேன். பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்க. தாத்தாக்கிட்ட சொல்லு, பிள்ளைகிட்ட கோபமெல்லாம் படாத, பிள்ளைகளை பக்குவமாக அதுக்கு சொன்னால் கேட்டுக்கிறோம். எப்போ பார்த்தாலும் என் பேச்சை கேட்டு கேட்டு நான் சின்ன சின்ன கதைகளை சொல்லுவேன், எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பேன், என்னை சுற்றிக்கிட்டே இருக்கும். அது அந்த பிள்ளைக்கு பிடிக்கலை. நான் என்ன பண்ணுறது, நான் என்னடா பண்ணுறது? பிள்ளைங்க என் பேர குழந்தைங்க நல்லா வளரணுன்றதுக்காண்டி நாலு நல்ல கருத்துக்களை சொல்லுவேன்டா. அது அதுக்கு பிடிக்கலை. அதுகளை கூப்பிட்டு தாத்தா கிட்ட பேசாத, தாத்தா கிட்ட ஒட்டாத, இப்படியே சொல்லிக்கிட்டு தான் எனக்கு எப்படிடா இருக்கும்? எனக்கு வேற யார் இருக்காங்க? நீயும் ஆஃபீஸுக்கு போயிடுவ, உங்கள் அம்மாவும் இல்லை. உங்கள் அம்மா இருந்தாக்கா எனக்கு அவ ஒரு ஆறுதலாக இருக்கும். அதுவும் இல்லாமல் போச்சு. அம்மா இங்கே வா, வாமா.
உனக்கு அப்பா இருக்காங்களா, அம்மா இருக்காங்களா? நீயே என்ன மாதிரி தான் ஒரு அனாதை போல இருக்கு. ஏப்பா, நான் என் பிள்ளை என் பொண்டாட்டி வயிற்றுல இருக்கும்போது, என் பொண்டாட்டி வாந்தி எடுக்கும் போது நான் கையை ஏந்துனேம்மா. அதுக்கப்புறம் அவன் உடம்புக்கு முடியாமல் ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் போயிட்டான். அவனை காப்பாற்றணுமே அப்படின்னு இருக்கேன். அப்படி டாக்டர்கிட்ட உயிர் பிச்சை கேட்டு கையேந்துட்டு அதுக்கப்புறம் அவனை ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்த்து நல்லா படித்து வரணுமே, நல்ல காலேஜில் படிக்கணுமே அப்படின்றதுக்காண்டி நான் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருந்தேன். அவனை படிக்க வைக்கிற அளவுக்கு என்கிட்ட பண வசதி இல்லை. அந்த பணத்துக்காக வேண்டி நான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் கையேந்துட்டேம்மா. ஆனால் அப்போல்லாம் வராது எனக்கு ஒரு தயக்கம் இப்போ வருதும்மா. இந்த அரை வயிறு காவஞ்சி கஞ்சிக்காக நான் அவன்கிட்ட கையேந்துறேம்மா, அவன்கிட்ட கையேந்துறேன். அம்மா, இது என்னுடைய நிலைமை யாருக்கும் வரக்கூடாதும்மா. என்னோட நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. ஏன்னா அந்த பிள்ளைய வளர்க்குறதுக்கு என் பொண்டாட்டியும் நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் தெரியுமா? அவன் எங்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் பிறந்தான். குழந்தை பிறக்கலையே அப்படின்றதுனால ரொம்ப ஏக்கத்திலேயே நாங்கள் இருந்தோம். பிறந்துட்டான். பிறந்த சந்தோஷத்தை நாங்கள் கொண்டாடுறதுக்கு ரொம்ப நாள் கூட நீடிக்கலம்மா. அவனுக்கு நாலு வயசு ஆகிற வரைக்கும் பேச்சு வரல. நாங்கள் போகாத பார்க்காத டாக்டர் இல்லை, போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லைம்மா. கடுமையான விரதங்கள்லாம் இருந்ததுக்கு அப்புறம் தான் அவன் பேச ஆரம்பிச்சான். நல்லா என்கிட்ட ரொம்ப பாசமாக தான் இருந்தான். வளர வளர அவனும் பாசத்தோட தான் வளர்ந்தான். ஸ்கூல்ல படிக்கிற வரைக்கும் எங்க பேச்சை தட்ட மாட்டாமா. அதுக்கப்புறம் காலேஜில் போய் சேர்ந்தான். என்னைக்கு அவன் காலேஜில் போய் சேர்ந்தானோ அன்னையிலேருந்து எங்க பேச்சை கேட்கறது இல்லம்மா. அவங்க அம்மா காலையில எந்திரிச்சு அவனுக்கு வகை வகையா வாய்க்கு ருசியா எதையோ சமைச்சு வைக்கிறாம்மா. அதெல்லாம் கூட அவன் சாப்பிட்றதில்ல. அது ஏதோ அது ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரி எது எதுலையோ ஆர்டர் பண்ணி காலையிலேயே பீஸா பர்கர்னு எது எதையோ சாப்பிட்றாம்மா. சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். என்ன சொன்னாலும் போங்க உங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு என்ன பைத்தியக்காரன் மாதிரி பார்க்குறாம்மா. பத்தா குறைக்கு மருமகளும் சேர்ந்துக்கிட்டு அந்த பெருசு அப்படித்தான் பண்ணும் அப்படி இப்படின்னு சொல்கிறான். இந்த வீட்டில் நான் எப்படிம்மா நிம்மதியாக இருக்க முடியும் சொல்லு? அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை இப்போ கொண்டு இந்த ஹோமில் விட்டுட்டாம்மா. நான் இதுக்காக கவலைப்படலம்மா. ஏன்னா அவன் சந்தோஷமாக இருக்கணும். அப்போ நான் என்னுடைய அப்போ ஆப்சன்ஸ்லையாவது அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க இல்லையா? அதுக்காக வேண்டிதான் நானே அவன்கிட்ட சொல்லி, தம்பி எனக்கு ஒரு ஹோமில் சேர்த்து விட்டுறா அப்படின்னு சொல்லியிருக்கு. ஐயா, நான் உங்களை எல்லாம் கையெடுத்து கும்பிடுறேன் ஐயா, தயவு செஞ்சு உங்கள் பெற்றவங்களை விட்டுறாதீங்க, பெற்றவங்களை விட்டுறாதீங்க. ஏன்னா நாம வளர்றதுக்காக வேண்டி அவங்க எவ்வளவோ கஷ்டத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு ரத்தத்தை சிந்தி வயர்வை சிந்தி ரொம்ப பாடுபட்டு தான் வளர்த்துருப்பாங்க.